மாளையபட்சத்தில் அருவமா முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவார்கள் என்பது ஐதீகம். அந்த சமயத்தில் அவர்களுக்குரிய மரியாதையை நாம் தராமல், அவர்களை நினைக்காமல், அவர்களுக்கு நன்றி கூட தெரிவிக்காமல் இருந்தால் அதை பார்க்கும் அவர்களுடைய மனதில் வேதனை ஏற்படும். அவர்கள் கோபமடைந்து நமக்கு சாபம் ஏதும் தரவில்லை என்றாலும் இந்த வருத்தமே நம்முடைய வாழ்வில் பலவிதமான தடைகள், துன்பங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். பித்ருக்கள் நம்முடைய வீடு தேடி வரும் சமயத்தில் அவர்களை நினைத்து வழிபட்டும் அவர்களின் பெயரால் உணவளித்தும் தானம் வழங்கியும் வந்தால் நம்முடைய முன்னோர்களின் மனம் மகிழ்ச்சி அடையும். இதனால் அவர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். முன்னோர்களின் ஆசிகள் இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். பித்ருக்களுக்கு உரிய கடமையை முறையாக செய்து வந்தாலே நம்முடைய வீட்டில் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் தடை தாமதம் இன்றி உரிய நேரத்தில் நடக்கும். நமக்கு வாழ்வில் எத்தனையோ விதமான துன்பங்கள் இருக்கு. இந்த கஷ்டங்கள் மாற வேண்டும்னா வாழ்வில் சந்தோஷம், முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என நம்ம எத்தனையோ கோயிலுக்கு சென்று எத்தனையோ தெய்வங்களை வழிபடுறோம். எத்தனையோ பரிகாரங்கள், விரதம், வழிபாடு என செய்தாலும் நமது நிலை மட்டும் மாறாமல் இருக்குது. நம்முடைய கஷ்டம் தீர நம் வழிபடும் தெய்வம் அருள் செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வத்தின் அருளை பெற வேண்டும். நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அதற்கு குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட ஆசியும் மிக முக்கியமானது. பித்ருக்களின் ஆசிகளும் குலதெய்வத்தோட அருளும் இல்லை என்றால் மற்ற எந்த தெய்வத்தின் அருளையும் நம்மால பெற முடியாது. வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் பிரச்சனைகளையும் கூட சரி செய்ய முடியாது. இதனால தான் முன்னோர்களின் ஆசி பெறுவதற்கு அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து முன்னோர்களின் ஆசியை நாம பெற வேண்டும் என முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாரிசுகளை பார்த்து ஆசி வழங்குவதற்காக பூமிக்கு வரும் காலமே மாளையபட்சம் சொல்றாங்க. இது பதினைந்து நாட்கள் கொண்டதாகும். மாளையபட்ச விரதத்தை பெரும்பாலானவர்கள் பிரதமை திதியிலே துவங்குறாங்க. இந்த ஆண்டு மாளையபட்சம் செப்டம்பர் முப்பதாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினாலாம் தேதி வரை மாளையபட்சம் இருக்கு. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை நாம தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது மாளையபட்சத்தின் அனைத்து நாட்களும் tharpanam, திதி, சிராத்தம், தானங்கள் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. ஆனால் இந்த பதினைந்து நாட்களும் tharpanam கொடுக்க முடியாதவர்கள் எளிமையான வீட்டிலேயே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். காலையில எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு பிறகு வீட்டிலே மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்கள், காசி, கயா தலத்தை மனதில் வேண்டிக் கொண்டு எள்ளும் தண்ணீரும் உரைக்க வேண்டும். பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும். அதற்கு பிறகு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நாங்கள் செய்யும் இந்த எளிய வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு எங்களின் முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்திற்கும் நன்மைகளை வழங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். முன்னோர் வழிபாட்டை முடித்த பிறகே வழக்கம் போல் நம்முடைய பூஜை அறையில் விளக்கேற்றி தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பகல் பொழுதில் தினமும் இலை போட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம். அல்லது அவர்களை நினைத்து வழிபட சைவமாக சமைத்து சாப்பிடலாம். மாலையில் வீட்டிலோ அல்லது கோவிலுக்கோ சென்றோ ஒரு தீபம் ஏற்றி முன்னோர்கள் பித்ருலோகத்தில் சிரமமின்றி வாழ வேண்டும் அல்லது அவர்களுக்கு முக்தி கிடைக்க வேண்டும், நம்முடைய வாழ்விலும் நன்மைகள் நடைபெற வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். வழக்கமாக மாலை வேளையில் வீட்டில் விளக்கேற்றினாலும் புதிதாக ஒரு சிறிய மண் அதில் அகலில் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு தினமும் வழிபட வேண்டும். மாளையபட்சத்தின் பதினைந்து நாட்களில் தினமும் ஒருவருக்காவது உணவு வழங்க வேண்டும். மனிதர்களுக்கு உணவளிக்க முடியாவிட்டாலும் நாய், காகம், பூனை, பசு ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உயிர் வழங்க வேண்டும். அதேபோல் முடியாதவர்களுக்கு உணவு, தானியம், போர்வை, குடை, செருப்பு, உடை, விசிறி என ஏதாவது ஒரு பொருளை தானமாக வழங்கலாம். தினமும் முடியாவிட்டாலும் முடியும் போது வழங்கலாம். ஒருவருக்கு கூட தானமாவோ உணவோ வழங்க முடியாத வறுமையில் இருந்தாலும் புறா எறும்புக்காவது உணவு வழங்கினால் கூட அடுத்த ஆண்டு மாளையபட்சத்துக்கு குறைந்தபட்சம் பத்து பேருக்காவது உணவு வாங்கி தரும் அளவிற்கு குடும்பத்தின் நிலை நிச்சயம் முன்னேற்றம் அடைவதற்கு முன்னோர்கள் ஆசி வழங்குவார்கள். அதனால் இந்த மாளையபட்சத்தில் நான் சொன்ன இவ்வாறு வழிபடுங்க. முன்னோர்களை கண்டிப்பாக வழிபடுங்க. உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக நடைபெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.